ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் ஹாப்பி பொங்கல். வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. என் சொந்த ஊருக்கு வந்திருக்கிறேன். இப்போ என்ன நாம் டிஷ் பார்க்கலான்னா, பொங்கலில் எல்லாம் ஹாப்பியாக கொண்டாடுவீங்க. அதுபோல் நானும் சொந்த ஊருக்கு வந்திருக்கேன். இப்போ என்ன டிஷ் பார்க்கலான்னா, பிதுக்கும் பருப்பு. பொங்கல் வந்தாலே மொச்சக்கொட்டை பிதுக்கும் பருப்பு தான். பொங்கல்னாவே பிதுக்கும் பருப்பு குழம்பு தான் செய்வாங்க. பிதுக்கும் பருப்பு குழம்பு, பூசணிக்காய். இப்போ நம்ம பிதுக்கும் பருப்பு குழம்பு எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. பொங்கல் ஹாப்பி. எண்ணெய் ஊற்றிச்சு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு, வெங்காயம், கறிவேப்பிலை எல்லாம் வதங்குது. இஞ்சி பூண்டு, இதுதான் கொல்லை வர மொச்சக்காய். அதை வாங்கி கொட்டை உரித்து தண்ணியில் போட்டு ஊற வச்சு அதை பிதுக்கினா இது பிதுக்கும் பருப்பு. இந்த குழம்பு வந்து நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு போட்டு செய்யலாம், கத்திரிக்காய் போட்டு செய்யலாம், அவரைக்காய் போட்டு செய்யலாம். நான் வந்து இப்போ இதில் கத்திரிக்காய் போட்டு செய்ய போகிறேன். பொங்கல்னாவே பிதுக்கும் பருப்பு குழம்பு தான். நிறைய பேர் பெருமானை வைக்குவாங்க. சில பேர் நாளைக்கு எல்லாம் பட்டிப்பானை வைக்குவாங்க. எல்லாம் கொல்லிங்காண்டு வைப்பாங்க. சில பேர் வீட்டாண்டை வச்சு மாட்டாண்டை படைப்பாங்க. இன்றைக்கி பெருங்களுக்கு கும்பிடுவாங்க. நிறைய பேர் நேற்று போகி நைட்டே கும்பிட்றாங்க. இப்போ இதில் கத்திரிக்காய் போட்டுக்கலாம். கத்திரிக்காய் வந்து நான் நீட் நீட்டாக தான் போட்டிருக்கேன். பொங்கலுக்கு வந்து 3 தினசு 5 தினசு காய் போட்டு செய்வாங்க.
மஞ்சள் போட்டுக்கலாம். கல் உப்பு. இப்போ இதுக்கு அரைச்சி ஊற்றுறதுக்கு மசாலா: வெங்காயம், பூண்டு, இஞ்சி, தக்காளி, தேங்காய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஒரு சோம்பு ரவை எல்லாம் போட்டு வதக்கி வச்சுக்குது. இப்போ இதில் வந்து அரிசி எடுத்துன்னு வந்து அது குழம்புல ஊற்றலாம். அதில் கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கிறேன், உப்பு போட்டுக்குது. இப்போ தண்ணி ஊற்றிட்டோம், வேகட்டும். நம்ம மசாலா அரைச்சின்னு வந்து ஊற்றிக்கலாம். எல்லோருக்கும் என்னுடைய வீடியோ பார்க்குறவங்களுக்கும், ஷார்ட்ஸ் பார்க்குறவங்களுக்கும், லைக் பண்ணுறவங்களுக்கும், கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்கள், ஷார்ட்ஸ் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோருக்கும் happy Pongal. Wish you happy Pongal. பருப்பு கத்திரிக்காயெல்லாம் வெந்துடுச்சு. இப்போ அரைச்ச மசாலா ஊற்றிக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம் தூவிக்கலாம்.
இது குழம்பு ஒரு கொதி வந்தால் குழம்பு ரெடி. பிதுக்கம்பருப்பு கத்திரிக்காய் குழம்பு ரெடி. நீங்களும் இது போல் செய்யுங்க, நல்லாயிருக்கும் குழம்பு. கறி குழம்புக்கு எப்படி வைக்கிறோமோ அதே போல் தான் பிதுக்கம்பருப்பு குழம்புக்கும் மசாலா. Bye bye, see you, thank you மக்களே.